எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பக்தி காலங்களில் இறைவன் எப்படி பாலனை செய்தார். இப்படிதான் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் நம்ம தேவதைகளா இருந்தோம். பரமாத்மா வந்து வானப்பிரஸ்த நிலையில சாந்தி தாமத்திலே இருந்துட்டாரு. துவாபர கலியுக காலத்துல தான் பக்தி ஆரம்பிச்சது. இஸ்லாம் வந்தது, அதுக்கப்புறம் புத்திசம் வந்தது, அதுக்கப்புறம் கிறிஸ்டியானிட்டி வந்தது. இந்த சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த தேவதைகள் வந்து பின்னாடி ஹிந்துக்கள்னு சொல்லிக்கிட்டாங்க. இப்போ சங்கமத்துல கடைசியில 63 ஜென்மம் பக்தி பண்ணவங்கள இறைவனே நேரடியா வந்து பார்த்துட்டு போறாரு. இந்த ஆத்மா கேட்கிற கேள்வி என்னன்னா, துவாபர கலியுக காலங்கள்ல நிறைய இசங்கள் வருது இல்லையா? இப்போ நிறைய மசூதிகள் கட்டியிருக்காங்க. அப்போ அந்த டைம்ல இறைவன் வந்து ஒரு ஒரு மசூதியை போய் விசிட் பண்ணுவாரா? ஒரு ஒரு சர்ச்சை போய் விசிட் பண்ணுவாரா? புத்த மடாலயங்களை போய் பார்ப்பாரா? இப்படி பக்தியில எப்படி வேறு தர்மங்களை அவர் பாலனை பண்ணாரு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கிற வேற ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம பக்தி பலன் பண்ணதுனால இறைவன் நம்மளை பார்க்க நேரடியாக வந்துட்டார்ல. டிராமா படி இவங்களை பார்க்கவே வர்றது கிடையாது. துவாபர கலியுக காலங்களில் கூட பரமாத்மா வர்றதே கிடையாது. இது எந்த வழியில நியாயம்? அதுவும் இதுல ஒரு ஹிடன் கொஸ்டினா இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, நம்ம ராஜயோகிகள் எஸ்பெஷலி வந்து இந்த டிராமால 4 யுகங்கள் கொண்டது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு. 2500 சுகம், 2500 வருஷம் துக்கம். இப்படிதான் இந்த நாடகம் தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு ராஜயோகின்றவங்க சத்தியுகத்திலேருந்து ஆரம்பத்திலேருந்து கடைசியில் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் நடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5000 வருஷமும் இதே பூமியில இருக்கிற மாதிரி அவங்க நாடக நடிப்பு இருக்கு. இறைவன் எங்க இருக்கிறாரு? சாந்தி தாமத்துல தான் இருக்காரு. அப்போ இவங்களால எப்பவுமே இவங்க நடிப்பு வந்து பூமியிலே இருக்கிறதுனால, சாந்தி தாமத்துல இருக்கிற டைம் ரொம்ப ரொம்ப கம்மின்றதுனால, இறைவன் வந்து இந்த பக்தி செய்யக்கூடிய இந்த சங்கம பீரியட்லயாவது, பக்தியை முடிச்சு இருக்கிற சங்கம பீரியட்லயாவது நேரடியா வந்து குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. ஏன்னா இவங்க அங்க இறைவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பே இல்லைன்றதுனால. ஓகேவா? இதனால ராஜயோகிகளை பார்க்கறதுக்கு இறைவன் வர்றாரு. ஏன்னா அந்த குழந்தைகள் அங்க வரமாட்டாங்க, அங்க இருக்க மாட்டாங்க ரொம்ப நேரத்துக்கு. ஜட்ஜ்மெண்ட் டே அப்புறம் வீட்டுக்கு போறோம், அது கரெக்டு தான். 2-3 மாசம் அங்க இருப்போம். பிரம்மாலாம் 2-3 மாசம் இருந்து திரும்பி இங்க வந்துருவாரு. 5000 வருஷம் பூமியில தான் இருப்பார். இப்ப பாருங்க, 100க்கு 100 பாஸ் ஆகியும் 1969 இப்போ 2024 வரைக்கும் அவர் சூட்சும வந்த நேரத்தில் ஃபரிசா உட்காந்துன்னு இருக்காரு. அவர் சாந்திதாமத்துக்கும் போயில்ல, பூமியில பிறப்பெடுத்தும் நடிக்கல. புரியுதுங்களா? ஸோ இது நமக்கு இப்போ துவாபர கலியுக காலங்கள்ல ஒரு ஒரு இடத்துக்கும் சர்ச்சுக்கும் மசூதிக்கும் போனாரா இந்த கேள்வி கேட்டார்ல? கிடையாது. பரமாத்மா என்ன சொன்னார்னா, நான் சாந்திதாமத்துல இருந்துகிட்டே பக்தி செய்யறவங்களுக்கு காட்சி கொடுக்கிறேன் அப்படின்றாரு. அது பேரு சாட்சாத்காரம்னு பேரு.
அதாவது நீங்க சாட்சாத்காரம் கிடைக்கணும்னா, காட்சி கிடைக்கணும்னா அதுக்கு ஒரே ஃபார்முலா என்னன்னா, நீங்க பக்தி ஆழமா பண்ணணும். அப்படின்னா என்ன, இப்போ நீங்க முருக பக்தர்னே வச்சுக்கோங்களேன், நீங்க கண்டினியூஸா பல வருஷமா முருகனையே கும்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி காட்சி கிடைக்கும். அறுபடை வீடு முருகன் இருக்கார், ஏதாவது ஒரு முருகருடைய கோலம் உங்களுக்கு தெரியும். பிள்ளையார் இருந்தா பிள்ளையார் அப்படி, இயேசு கும்பிட்டீங்கன்னா அப்படி, அல்லாவை வந்து நீங்க ஏதாவது ஒரு ரூபத்துல ஞாபகம் வச்சீங்கன்னா அந்த ரூபத்துல உங்களுக்கு காட்சி கிடைக்கும். பக்தியில நீங்க எப்படி கும்பிடுறீங்களோ அப்படி உங்களுக்கு காட்சி கிடைக்கும். பரமாத்மா என்ன சொல்றாரு, உலகத்துல ஒரே ஒரு கடவுள் நான் தான். ஓகே, அதான் உண்மை. நம்மெல்லாம் 800 கோடி பேர் இருக்கோம்னா பூமியில ஒவ்வொருத்தரும் ஆத்மா தான். அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடல்ல புருவத்தின் மத்தியிலேருந்து நடிச்சிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வை நம்ம எல்லாருமே சகோதர சகோதரர்கள். ஆண் பெண்ணுன்னு பார்க்கும்போது சகோதர சகோதரி. நமக்கு ஒரு அப்பா இருக்கார், அவர் இறைவன் சொல்றோம். அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் வர அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. ஸோ மக்கள் தான் புரியாததுனால வெவ்வேறு பேர்ல இறைவனை கனெக்ட் பண்றாங்க. ஆனா அந்த இறைவன் ஒருத்தர் தான். அது நமக்கு இப்ப புரிஞ்சிருக்கு. ஸோ பரமாத்மா என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து சாட்சாத்காரம் கொடுக்குறாரு, அங்கிருந்து அனுபவங்களை கொடுக்குறாரு. நேரடியா இறங்கி வர்றதே கிடையாது. பரமாத்மாவே சொல்றாரு, நான் நேரடியா இறங்கி வர்றது இந்த சங்கமத்துல மட்டும்தான். அதுவும் எதுக்காக வரேன்னா, தூய்மை இல்லாதவங்களை தூய்மையாக்குறதுக்காக வரேன். அதுதான் அவரோட பிரைமரி டியூட்டி. அடுத்தது வந்து விநாசம் பண்றதுக்கு, அதாவது கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை ஸ்தாபனம் பண்றது. அங்க சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் வரக்கூடிய 33 கோடி பேரை உருவாக்குறது. இதெல்லாம் தான் அவருடைய அஜெண்டா. இதுக்காக தான் அவரு சங்கமத்துல வர்றாரு. இப்ப அடுத்த கேள்வி வருது, இது கொஞ்சம் ஒரு பார்ஷாலிட்டி மாதிரி இல்லையா? எல்லாருமே பக்தி பண்றோம், அதாவது துவாபர கலியுக காலங்களில் பக்தி பண்றோம், நம்மளை பார்க்கறதுக்கு இறைவன் வர்றாரு, அவங்கள பார்க்க வர்றதே கிடையாதுன்னு சொல்றாரு. அப்படின்னா அவங்கெல்லாம் கம்மி ப்ரிவிலேஜ்டா? எப்படி புரிஞ்சுக்கிறது அதை? அந்த டவுட் வருது. இதை எப்படி புரிஞ்சுக்கணும் நீங்க? அதாவது பரமாத்மா இப்போ இஸ்லாமியர்கள் கணக்கு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் தர்மம் படி ஃபர்ஸ்ட் லேண்ட் ஆகிறவங்க. ஸோ 2500 வருஷம் அவங்க சாந்திதாமத்திலே இருப்பாங்க. அடுத்த 2500 வருஷம் துவாபர கலியுக காலங்களில் தான் இங்கே பூமியில நடிக்க வராங்க. அப்படின்னா 2500 வருஷம் அவங்க இறைவன் கூட சாந்திதாமத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க பக்கத்துல இறைவன் இருக்காருன்னு தெரியாது. ஆனா அப்படி டிராமால ஒரு பாட்டு இருக்கு அவங்களுக்கு. இவங்களை எடுத்துக்கோங்களேன், அதாவது புத்திஸ்ட் விட முஸ்லீம்ஸை விட அவங்க அதிகமாக கொஞ்சம் டைம் காலங்கட்டம் அங்கே இருப்பாங்க. கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா 3000 வருஷம் பரமாத்மா கூட இருப்பாங்க சாந்தி தாமத்திலே. 2000 வருஷம் இந்த பூமியில நடிக்க வருவாங்க. சரியா? ஸோ இவங்க பக்தியிலே பாருங்களேன், இவங்க என்ன கேட்குறாங்க, கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க, ஃபாதர் இன் the heaven அப்படின்றாங்க. இவங்க ஹெவன் ஹெவன் சொல்றது வந்து சாந்தி தாமம் தான். ஃபாதர் அங்கே தான் இருக்காரு, இறைவன் அங்கே தான் இருக்காரு. இவங்க அங்கே போயிடணும், இதுதான் இவங்களுடைய அஜெண்டா. அது நடந்தது இல்லை. 3000 வருஷம் அங்கே இருக்கிறாங்க, இங்கே 2000 வருஷம் நடிக்கிறது. எல்லாருக்கும் 2000 வருஷம் 40 பிரிவு கிட்ட நடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அங்கேயும் ஒரு பிரிவு எடுக்கிறவங்க இருக்காங்க, மேக்ஸிமம் 40 பிரிவு எடுக்கிறவங்க இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து போவாங்க. ஸோ இவங்களுக்கு பாலனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ராமாவில் நடக்கிறதெல்லாம் நடந்துரும். இவங்க பரமாத்மா கொடுக்குற இருக்கிறாங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன். இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க, அல்லாவின் தோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அவங்களுடைய முயற்சி. ஸோ இவங்களும் வந்து 2500 வருஷம் சாந்தி தாமத்தில் இருக்காங்கல்ல, இறைவன் கூட தானே இருக்காங்க, அல்லா கூட தானே இருக்காங்க, அதுதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இது. இங்கே வந்து பாலனை பண்ணுறாங்க, யார் நிறைய நினைவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து காட்சிகள்லாம் கிடைக்கும். இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் ராஜயோகிகளுக்கு மட்டும்தான் 5000 வருஷம் இதே பூமியிலேயே சுற்றி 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 வந்துனே இருக்கிறதுனால, சாந்தி தாமத்துக்கே போனாலும் 2-3 மாதம் மட்டும் இருந்து திருப்பி நடிக்க வர்றதுனால இறைவனே வந்து கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறார். எகெயின் இதுல வேற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது ராஜயோகிகளுக்கு வந்து 1936 வராரு. இந்த சங்கமம் 2036 வரைக்கும். ஆனால் 2017 பரமாத்மா வரவே இல்லை. சில ராஜ்யங்கள் 2017 மேலதான் வந்திருக்காங்களே சிஸ்டமுக்கு. அப்ப இவங்க என்ன பாவம் பண்ணாங்க, இறைவன் கூட அனுபவம் பண்ண முடியாத மாதிரி இந்த கேள்வி வருது. இதுக்கு நான் எனக்கு பட்டதெல்லாம் சொல்றேன். இவங்களுக்கு வந்து இதுலயும் சில பேர் வந்து முதல் நாளே வந்துருவாங்க நடிக்கிறதுக்கு, அந்த அளவுக்கு முயற்சி பண்ண. லாஸ்ட் சோ ஃபர்ஸ்ட்னு பரமாத்மா நேத்து வாணியில கூட சொல்லியிருக்காரு. சரி, அப்படின்னு என்ன, இவங்களுக்கு லாஸ்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட்னா இப்போ 2017 மேலே வந்தவங்க அப்படி முயற்சி பண்ணி நம்பர் 1 வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சாதனை பண்றாங்க. அதாவது பிரம்மா அவருக்கு வந்து 33 வருஷம் தேவைப்பட்டது கர்மாதீத ஆகிறதுக்கு, 100க்கு 100 பாஸ் ஆகிறதுக்கு. இவங்க 2017 2036 வந்து பாதிக்கு பாதி கூட டைம் இல்லை. பிரம்மாவுக்கு கிடைச்ச டைம்ல பாதிக்கு பாதி, அதுல இருந்து இவங்க 100க்கு 100 பாஸ் ஆகிறாங்கன்னா இவங்க சாதாரண ஆத்மாக்களே கிடையாது. அப்போ இவங்களுக்கு அமிர்த வேலையெல்லாம் அப்படி அனுபவம், இவங்களுக்கு வந்து அந்த அதீந்திரிய சுகம் அவ்வளோ அனுபவமும் இறைவன் பக்கத்திலே இருக்கிற மாதிரி. ஓகேவா? அப்போ இவங்க இறைவனை நேரடியாக விட்னஸ் பண்ணலன்ற ஒரு குறை இருக்க தான் செய்யும். ஆனால் அதை வந்து அவர் பரமாத்மா வந்து இந்த காட்சிகள் மூலமா இல்லாட்டி இந்த அதீந்திரிய சுகம் மூலம் நிவர்த்தி பண்ணிடுவார். இதுதான் என்னுடைய தாழ்மையான புரிதல். பாருங்க, நான் இப்போ 15 வருஷமா சிஸ்டம்ல இருக்கேன். நான் இது வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி தான் மதுபன் போயிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், நானா சம்பாதிச்சு எங்கிட்ட காசு வரும்போது நான் வரேன், இல்லாட்டி நான் வரவே மாட்டேன் அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் வரல, நான் போகவே இல்லை. ஓகே, ஆனால் எனக்கு ஆத்மாக்கள் ரெடியாக இருந்தாங்க ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு, நான் வந்து போகிறது மதுபனுக்கு. ஆனால் எனக்கு அதெல்லாம் உடன்பாடு கிடையாது, அதனால நான் போகல. இப்போ பார்த்தீங்கன்னா 2017 அவர் வரல. இப்போ என்னன்னா நமக்கு ஒரு மோட்டிவேஷனே கிடையாது அங்கே போகிறதுக்கு. அங்கே போனாலும் இறைவனை பார்க்க முடியாது, ஏதோ பழைய வீடியோ போட்டு காட்டுவாங்க, அதை பார்த்துட்டு வர்றதுக்கு இன்னும் எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்ற எண்ணம் வருது. இப்போ முதல் முறை எனக்கு இப்படி தோணுது. அதாவது இந்த விஐபி மீட்டுன்னு ஒன்று நடக்கும், அந்த ஜூன் மாதம் போல் நடக்கும், மே ஜூனில் நடக்கும். அது எதுக்குன்னா இந்த யஜ்ஞத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு ட்ரிப் ஒன்று நடக்கும். அந்த மாதிரி டைமில் போய் ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு வரலாம். அப்போ நான் வந்து என்னோட பாலிசியை விட்டு கொடுக்கல, இந்த சரியானதான் வருவேன்னு சொன்னல, இப்போ ஸ்பான்சர் பண்ண தான் போக முடியும், ஸ்பான்சர் பண்ண நிறைய பேர் தயாராகவே இருக்காங்க. சரி, அப்படி ஒரு வாட்டி போயிட்டு ஆத்மா கொஞ்சம் சார்ஜ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி போனால் கூட நான் வந்து பாபா மீட்டுக்கு போக மாட்டேன், ஏன்னா அது எனக்கும் அவருக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்.
நானாக சம்பாதிச்சு காசு வந்தால் வரேன்னு சொல்லியிருக்கேன், அது வரல, அதனால் நான் போகல. அது எனக்கு வரும்போது கண்டிப்பாக போவேன். அது வரைக்கும் இப்படி போயிட்டு வரலாம், அந்த விஐபி மீட்டு மட்டும் போயிட்டு வரலாம்னு எனக்கு இப்போ தோணுது. தெரியல, அடுத்த மே ஜூன் டைமில் என்ன மனநிலை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். ஸோ ட்ராமாவில் வேற்று தர்மங்களுக்கு பாலனை எப்படி நடக்குதுன்னா, ட்ராமாவில் என்ன சிஸ்டம் இருக்கோ அப்படியே நடக்குது. உங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்குது, அவர் அங்கேருந்து இறங்கி வர்றது கிடையாது. ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்களேன். எப்படி நடக்குது பாலனை நடக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது வேற்று கருத்து இருக்கா? இன்னைக்கு வேற்று கருத்து இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸும் போடணும். இந்த இந்த காரணங்களுக்காக நான் இப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.